சோ கைஸ், சொந்த வைக்கின் மதுரை வைக்கின் பயங்கரமான ஒண்ட திருநாள் சலஞ்சாரத்தே. சோ அவுர காம வைக்கின் சித்திரை திருநாள், வைகாசி திருநாள் மாதிரி எட வைக்கின் ஸ்போர்ட்ஸ் திருநாள் மினி ஒண்ட சல்தே ரஞ்சாரியே. சோ கைஸ், மிட்டா பல்டம் வைக்கின் சலஞ்சாரத்தே.
தெல்ல மிட்டா பல்டம் நா, தெய்டா பல்டம், boys school, Saurashtra boys school.
தெய்டா பல்டம் சல்தே ரஞ்சாரியே. சொந்த வைக்கின் 6/10.2024 ஐதாதி. சொந்த வைக்கின் 9 மணி 5:30 மணி ரங்க வைக்கின் full one sports activity வைக்கின் சலஞ்சாரத்தே. சொந்த வைக்கின் ரிஜிஸ்டர் கில்ல மென வைக்கின் தெங்க டைரக்ட் கோன வைக்கின் விசிட் கேரிக்கின் ரிஜிஸ்டர் கில்லுவோ. ரிஜிஸ்டர் கில்ல தெங்க வண்டே பாஸ் ஏத்த மனா, எல்லா வைக்கின் முள்ளோ ரிஜிஸ்டர் கில்லுவோ. ரிஜிஸ்டர் கேரிதி பாத் அப்பைனா பாத் அப்புனா. தினே ததுமி கை சங்குனா சங்குதோதா.
அஸ்கின ஹுடன நவுடுவோ, எல்லா அவை துங்க குச்சிசி திருநாள்கள் சலத்த துர ஹாதுமு சத்த செனம் அவோ, 9 கண்டா கவி ரிஜிஸ்டர் கெருவோ. அஸ்கிதங்க நன்ன உடான் மொட்டானு அஸ்கிதங்க எகே சத்த மொக தெங்க பிராணி ஐயானுங்லி சத்த கலத்தைய தமத போட்டி அஸ்கி போட்டி சத்த தேல்டி அஸ்கிதுரும் அவோ சந்தோஷ்கன் ஜெங்கன் மீ மெல்லரசி.
சோ கைஸ், தெரநாத்த வைக்கின் அவுர காமுரி வைக்கின் மதுரை வைக்கின் ஞாயிற்றுக்கிழமை பொட்டட்ட கடத்த அவரா மென கோ எல்லக்கா கோ விசிட் கேத்தி ஜவோ, விசிட் கேத்தி ஜெம்லோ காய்தி கெர்ராசி எல்லன் மணிக்கின் துமினா கல்லுவாய். சோ வைக்கின் ஞாயிற்றுக்கிழமை திவாலி அவரத்தே பொட்ட கடரா நிஜ வைக்கின் கோட்டி ஜமாய வைக்கின் ட்ரெஸ் அந்தேரா மென உடி கோ ஜஸ்ட் அவிக்கின் ஜவோ, ஜஸ்ட் அவி சவோ கோண கெர்ரா கிசேரா சவோ காணே அவர் பரமக்குடி பளுதூக்கும் இளைஞர்கள் கூடி அவர் ஏ. சோ வைக்கின் தெல்ல மாதிரி ஜுகுதுனு அவரானு. சோ வைக்கின் தெங்கஸ்கே வைக்கின் அமி வைக்கின் வாழ்த்துக்கள் சொங்கணும், பாராட்டு சங்கி அடுத்தடுத்து கைஸ் குப்பம் கேரன் தெல்ல வைக்கின் அஸ்கினாவி கலந்துலி சிறப்பு கீர்தோ.